அன்பு உள்ளங்களுக்கு உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நிலா, சந்திரன் சொல்லும்போதே நம் சரீரத்தில் குளிர்ச்சி ஏற்படும் அல்லவா? சந்திரனின் வளர்பிறை காலத்தை ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு மாதமும் வரும் பௌர்ணமியையும் அந்நேரம் கடற்கரையில் அமர்ந்து கடல் அலைகள் பொங்குவதை ரசிக்கும் ரசிகாஸ் அல்லவா நாம்? அப்படிப்பட்ட ரசிகர்களுக்காக சித்ரா பௌர்ணமியை பற்றி அரிய தகவல்கள் சிலவற்றை பகிர விழைகிறேன். நமக்கெல்லாம் பூரண ஒளியை பௌர்ணமி அன்று தருகின்ற சந்திரனுக்கு மனோகாரகன் என்று ஒரு சிறப்பு பெயரை சூட்டியிருக்கிறது ஜோதிட சாஸ்திரம். அப்படின்னா அதாங்க மென்டல் ஸ்ட்ரெங்த், மன பலத்தை தருபவர். அதாவது ஜாதகத்தில் சந்திரன் சரியான இடத்தில் பிளேஸ்மெண்ட் ஆயிட்டார் அப்படின்னா அவங்களுக்கு சகட யோகம்தான். சரி, வீக்காக இருந்தா பௌர்ணமி அன்று கடற்கரை சென்று சந்திரனை வணங்கினால் சரியாய் விடுமா? மனபலம் கிடைத்து விடுமா? இதுதானே உங்கள் கேள்வி. கண்டிப்பாக வழிபாடுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் அதை செய்யும் முறைதான் ரொம்ப வித்தியாசமானது. அதாவது பரிகாரத்தை சம்பந்தமே இல்லாதவருக்கு செய்ய வேண்டும். என்ன குழப்பமாக இருக்கா? Don't worry, தீர்வு இதோ. சித்ரா பௌர்ணமியின் நோக்கமே தீமை என்னும் இருளை விரட்டி நன்மை என்னும் வெளிச்சத்தை பெறுவதுதான். அதனால் கோவிலுக்கு சென்று நவகிரகங்களில் ஒருவரான சந்திரன் சன்னதியில் விளக்கேற்றி வைத்து என் மனதில் உள்ள தீய எண்ணங்களை அழித்து உங்களைப் போல் படிப்படியாக பௌர்ணமியாய் வளர வேண்டும், எங்கள் வாழ்க்கை எப்போதும் வளர்பிறையாகவே இருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதில் இன்னொரு வியப்பான சூட்சுமமும் அடங்கி இருக்கிறது. கேட்டால் அசந்து போயிடுவீங்க. யமதர்மராஜனை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு ஒரு சீக்ரெட்டு, அதாங்க சீக்ரெட்ரி செக்ரட்டரி தெரியுமில்ல, அதாங்க நம்ம கிரேட் சித்திரகுப்தன். நம்மோட assets, liabilities, profit and loss உட்பட அவ்வளோ டீட்டெயில்ஸையும் தன்னோட ஐ ஃபிஃப்டீனில் வச்சிட்ருக்கான். கணக்கு எப்படி போடுவான்னு கேட்டாக்க, நாம் செஞ்ச பாவத்தை எல்லாம் நம்மை பொறுத்தவரை அது புண்ணியம் என்போம், இரண்டு பகுதி என்றும் கணக்கிட்டு அதற்கு தகுந்தா போல இறுதி கால வாழ்வை அளிப்பவன். இதை இப்படி கூட சொல்லலாம். வாழ்க்கையின் கடைசி காலங்களில் நோய் நொடியில் சிக்கி படுத்த படுக்கையாகி விட்டவர்கள், ஐயோ என்ன பாவம் செய்தேனோ, இப்படி வலியால் அவதிப்படுகிறேனே என்று புலம்புவர்கள் சித்திரகுப்தனைத்தான் சரணடைய வேண்டும். எப்படி தெரியுமா? நான் பல தவறுகளை செய்துவிட்டேன், அதற்கான பலனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இனிமேலாவது இதிலிருந்து எனக்கு விமோச்சனம் தாருங்கள் பிரபோ, என் வாழ்க்கையின் இருளை நீக்கி ஒளியை தாருங்கள் என்று வேண்டினால் சித்திரகுப்தன் சிரமங்களை குறைப்பான்.
ஏன் அவரை சித்ரா பௌர்ணமி அன்று வேண்டணும் என்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா அன்றுதான் சித்திரகுப்தனுக்கும் அவனது மனைவி சித்திரலேகாவிற்கும் வெட்டிங் டே. காஞ்சிபுரத்தில் இவனுக்கென்று கோவில் இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி அன்று திருக்கல்யாண வைபவம் கண்கொள்ளா காட்சி. அதனால் நாம் எல்லோரும் நம் அல்லல்கள் நீங்கி வல்லமை பெற சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனையும் அவனது துணைவியார் சித்திரலேகாவையும் வழிபட்டு நோயற்ற வாழ்வை வாழ்வோம். நம் அனைவரின் வாழ்விலும் இனி என்றென்றும் பௌர்ணமிதான். பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.